இல்ல நீங்க ராத்திரி பாடுத்துட்டு போலான் தான் குடும்பம் நடத்துற வீட்டுல வந்து பொண்ணா இவன் ஒரு விஐபி ஆம் வேலையில்லாத பட்டதாரி சா சாத்

மத்தவன்லாம் சீட்ல உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கான் நான் மட்டும் பீரோவில் உட்காந்து படம் பார்க்கணுமா உனக்கு எவ்வளவு எகத்தாலும் வேலை இல்லாதவன்னா உனக்கு அவ்வளவு இழிச்சு பாத்திரமா போச்சா இல்ல சார் பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார் ஓ சாரி உள்ள உள்ள சவுண்ட்ல ஓ சவுண்ட் கேட்கலப்பா டிடிஎஸ் போல இருக்கு சைட்ல இருந்தெல்லாம் சவுண்ட் வருது படம் பார்க்க வந்தீங்களா இல்ல பைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன் எங்க வேலை பாக்குறீங்க

படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன் எல்லாம் வருது கிராபிக்ஸ்ல மாத்திட்டாங்களா பாளையத்தமன் தான் ஓடிட்டு இருக்கு சும்மா இயா வெளிய படையப்பா போஸ்ட் பாத்துட்டு தானே உள்ள வந்தேன் யோ அது ரெகுலர் சோகு நூல் சோ பகல் காட்சியா ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாலே அவன்டா ஆத்தாடா உன்ன பார்க்கும் போதே டவுட் ஆன்னு குழந்தைய கொடுத்துட்டு போடுங்க உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் உண்டியல வந்த எதுவுமே அம்பாளுக்கு உண்டியல வந்த இந்த குழந்தைய அம்பாளுக்கு தான் சொந்தம் ஐடியா

ராம்கி திவ்யா உன்னி குழந்த உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன் மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன் என்னையா சார் வேணாங்கிறீங்க நானும் இனி அம்மன் குழந்தை முத்து மாதிரி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாறிக்கு இடம் கிடையாது சாமி இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கயா கேட்டு போறான் நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா அவங்க எல்லாரையும் சேர்த்துக்க இது என்ன கோயிலா இல்ல ஆண்டி மடமானு கேக்குறேன் நிறுத்துங்க நிறுத்துங்க சவுண்ட கேட்டில இப்ப என்ன சொல்றேன் தலைக்கு மேல குவாட்டர் போயிடுச்சு இன்னமே ஃபுல்லா ஒத்துக்க வேண்டியது நீ நான் ஆத்தா சாப்பிடா சொல்ல அம்மா அம்மா ஏமா இப்படி குழந்தையை அடிக்கிற

ஜூனியர் பாலையா ஜூனியர் வீடன் இருக்கும் போது ஜூனியர் ஆத்தா இருக்க கூடாதா இனிமே ஆத்தாவோட நகைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட ஆடைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட படையில எனக்கு படையுங்க இது ஆத்தா உத்தரவு அப்படின்னா ஆத்தாவுக்கு செய்யற பால அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் உனக்கும் உண்டா இது பிசு பிசு ஆக்கிடுவாங்க போல இது விண்டர் சீசன் ரொம்ப குளிரும் சமர் ரவனா ட்ரை பண்ணு இந்த ஊர்ல ஒரு விசேஷம் என்ன சில பக்தர்கள் நேர்ந்துகிட்டு ஆத்தாவுக்கு கபாலத்துல இருந்து கால் கட்டவர்கள் வரைக்கும் இந்த மிளகாய நல்லா அரைச்சு உடம்பு பூரா பூசி விடுவாங்க

இந்த படமா இந்த படத்துல அஞ்சாவது ரீல ஒரு பிட்டும் எட்டாவது ரீல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா இது உங்களுக்கு எப்படி தெரியும் அதை நான் திருட்டு விஷயத்தை ஏற்கனவே பாத்துட்டேன் ஆத்தா இதுக்கு முந்தின கெட்டப்பட பாத்தண்டா டே குறைந்த பட்ஜெட்ல தான்டா படம் எடுக்க சொன்னாங்க குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லலடா இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன் இது என்ன பெரிய கிழக்கிந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு அதுல என்ன நூறு கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு இதோ பாருடா ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க ஓடும் அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை தும்சமாயிடும் ஆயிடும் அப்படியே நீ தொழில மாத்திய ஜூனியரா தான் வேற தொழில் எனக்கு தெரியாது நீங்களே ஒரு தொழில சொல்லுங்க நீ நல்லா ஓடுவியா ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்ட பந்தயத்துல நான் தான் முதல் மாணவன் அப்படினா நீ ஒரு சிட் பண்ட் ஆரம்பி எதுக்கு எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும் இந்தா

நீ வச்சிட்டு போற மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்கு உனக்கெல்லாம் தண்ணி ஊத்துனா பத்தாதியா ஒரு பக்கெட் நிறைய ஆசிட் அள்ளி அப்படியே மூஞ்சி ஊத்துறோம் தப்பு தப்பு ஆத்தா நீயே கேளு எனக்கு பிறகு போறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையானே சீட் எழுதி போட்டேன் ஆண் குழந்தை சீட் வந்துச்சே அடா பாவி கடைசில ஆத்தாவ லாட்ரி டிக்கெட் ஏஜென்ட் மாதிரி ஆக்கிட்டேயா நீயா சீட் எழுதுவ அத நீயா சுருட்டுவ கொண்டாந்து நீயா போடுவ அப்புறம் அதை பிரிச்சு பார்த்துட்டு ஆத்தா மேல பழிய போடுறீங்களே திருந்த மாட்டீங்களா ஐயா தப்புதான் ஆறும் பெண் குழந்தையா பத்துட்டேன்

பாப்பா குழந்தை சாமி என்ன விஷயம் என் குழந்தைக்கு முடி இறைக்கு காது குத்துணுங்க அவ்வளவு தானே முடிய வெளியே இறக்கிக்க எனக்கு காது சொல்றான் இவன் இதானே இந்த கோயில் சம்பிரதாயம் உங்களுக்கு குத்துனா நம்மளுக்கே குத்தன மாதிரி அதெல்லாம் முடியாது நீ முடிய இறக்கிறதா இருந்தா சலூனுக்கு போது குத்துறா தான் நகக்கடைக்கு போடா நல்ல நகைச்சுவையா தான் பேசறீங்க என்ன ஆத்தாவுடைய ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க ஆத்தாவுடைய படையில ஏத்துக்கிட்டீங்க காது மத்திய அங்க குத்தணுமா இங்கதான் குத்துவோம் தர்மகர்த்தா இந்த ஒரு ரூல மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கா அங்க பாருங்க முண்டா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கியூல இன்ச்சு இன்ச்சா நகர்ந்து வராங்க

மீண்டும் மீண்டும் சிரிச்சு ஓ குசும்ப எக்கிட்டே கட்டிட்டேயா பரவாயில்ல

அப்பாஜி அர்ஜென்டா ஒரு விஷயம் பேசணும் நிக்குது அப்பாஜி அப்பாஜி ஆமா மனித போயிடலாம் தம்பிக்கு ரெண்டு பேரும் ஆடி களைச்சு போயிட்டானு அவனுக்கு அஞ்சு நிமிஷத்துல காட்சி கொண்டு வர தேவர் என்னடா இது கவர்மெண்ட்ல மரத்தை நட சொல்லுவாங்க இவன் மரத்தை பிடிக்குன்னு போறா பாட மரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவா நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தா இந்த பச்சை வாழை மரம் பத்தி அறியட்டும் இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி வாழை மரத்தை பத்த வைக்க ஆரம்பிச்சுட்டா இந்தியன் கேர்ள்ஸே மூட்டு போயிடுவானே பக்கத்து பாதிலே நிற்கிது பச்சை மரம் பத்திக்கிட்டே இருக்கு இவதான் நான் நினைச்ச பத்தினி டூ தௌசண்ட்

முன்னாடி தாலியை கட்டிருவோம்யம் முதுகல வாசிங்களா என்ன அடித்தான் அது சாதாரண கயிறு இல்லமா நானே கெட்ட தாலி கயிறு சர்வீஸ்

என் கர்ப்பு கரசியே என் கலியுக கண்ணியே போலாம் எனக்கு மாதாஜி பிதாஜி குருஜி இவங்கள விட உங்கள தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் புருஷன்ஜி நீ சொல்லாத ஒரே ஜி சிவாஜி தான் அதுக்கு முன்னாடி சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது இல்ல என்ன ஃபார்மாலிட்டிஸ் பால் சாப்பிடணும் பழம் சாப்பிடணும் ஸ்வீட் சாப்பிடணும் என்னம்மா உடி போட்டலுக்கு வந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கே எனக்கு வேணாமா நீ எனக்கு வேணுமே நீ வேணா போய் சாப்பிடு போயா போயா நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன் எப்படி எப்படி என்னடி இது நாகா ஸ்ட்ராவா இங்கிருந்து உரியிற நான் 200 வருஷமா இப்படிதானே தான சாப்பிட்டுக்கிட்டேன் இருநூறு வருஷமாவா நான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் இருக்கும் அய்யய்யோ நீ இறந்துச்சியா என்னடி சொல்ற அப்பா அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்களா அவங்கெல்லாம் யாரு நாங்க கூட்டு குடும்பம் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டோம் பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கும் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு அம்மா பேயம்மா நீ அந்த தாலியை கட்டி குடுத்துட்டேன்னா நான் அதை எடுத்துக்கிட்டு துபாய்க்கு இல்ல துபாய்க்கு போயிடுறமா ஏண்டா வருவ தாலி கட்டுவ துபாய்க்கு போயிடுவியா மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து இல்ல பந்து மாவனே இனிமே ஒழுங்கா இருப்பியா உயிரோட இருந்தா ஒழுங்கா இருப்பமா ஐயோ ஜூனியர் ஆத்தானு ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு

ஆ பா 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 பம்பு பிரம்பு என்பதற்கு பிரம்பு என்று சொல்லுகிறேன் இல்லை ஆட்டா சொல்லுவதே சரி பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்ப் என்று சொல்லுகிறார் ஆமா இவர் வலம்புரி ஜானி இவர் சாலவன் பாப்பையா மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு அம்பாளுக்கு அம்பர்லா வந்துடுச்சு ஆத்தாவு கொடை வந்துருச்சு ஆத்தாவுக்கு ஜுரமே வந்துரும் போல இருக்குடா ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொட்டு வந்துருக்கீங்களா நீ யாரு ஆத்தா உனக்கு என்ன கொடை நாகம் அதெல்லாம் மா இந்த கண்டுபிடிக்கு முன்னாடி அதையே கண்டினியூ பண்ணா பாரம்பரியத்தை மாத்தக்கூடாதுன்னு தக்காறு மக்கா பண்ணிட்டாரு அதெல்லாம் இது ஆத்தா உத்தரவு இந்த கொடை எனக்கு வேண்டாம் ஏன் தெரியுமே

அத்தா நாகேஸ்வரி உனக்கு தான் ஏகப்பட்ட ஃபிக்ஸட் கரண்ட் அக்கௌண்ட் தான் இதுல இருந்து ஆத்திர அவசரத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஏன் அக்கௌண்ட்ல டெபாசிட் படிக்கிறேன் டப்பா எடுத்துக்காதே அத்தா அத்தா நீ ரியலா இல்ல ரியலா ஏனப்பா அப்படி கேக்கிறாய் அது இல்லடா எந்த ஆங்கிளில இருந்து பார்த்தாலும் மீனா ரம்யா கிருஷ்ணன் யார் சைலும் தெரிய மாட்டேங்குதே நீ என்ன மாதிரி டூப்ளிகேட்டா நான் போலி அம்மன் இல்லை காளி ஓ ஐ அம் sorry ஆமா நீ ஜூனியர் ஆதாவா

அம்மா என்றால் அப்பா என்றால் தஞ்சம் என்பது நீ கொடுப்பது என்பது நாங்கள் கொடுப்பது ஆசிரியர்கள் கேட்பது அறக்கர்கள் கேட்பது கூட்டமா இருப்பது காலியா இருப்பது ஷாப் சட்டசபையில் நடப்பது சாவை தருவது சிந்தித்தால் வருவது சீருடலை கெடுப்பது எல்லோருக்கும் முடிந்தது ஆயில் பாத் என்றுமே முடியது பெண்கள் விரும்புவது காஞ்சிபுரம் பனாரஸ் பெண்கள் விரும்பாதது கணவனின் காலிபரசு விதவை என்பவள் விதையின் சிரிப்பு அதை மாற்ற வேண்டியது மனிதனின் பொறுப்பு மன்னனின் ஆயுதம் வாழும் கேடயமும் மாமியாரின் ஆயுதம் கேசடுப்பும் தீக்குச்சி தண்டி யாத்திரையில் உப்பு பக்தா சபாஷ் சரியான பதிலளித்தாய் நீ தான் சொல்ற இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன் இதே மாதிரி தான் பதில் சொன்னேன் எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் ஆகி போய் அம்மன் குழந்தை கெட்டப்பில் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டேன் நான் கோயிலில் இடம் கொடுத்தால் அதற்காக என் உண்டியலில் கை வைப்பதா என்ன ஆத்தா பண்றது இவனுக்கு காத குத்துறானுங்க மூக்க குத்துறானுங்க பாம்ப கொண்டாந்து தலையில வைக்கலாம் அலையிறானுங்க நாளைக்கு சிங்கக்குட்டி வேற வாங்க அதனால தான் எப்படியாவது எஸ்கே பாய் வெளியே போய் சொந்தமா தொழில் தொடங்கலாம் ஐடியா பண்ணேன் நீ தான் எனக்கு எந்த மூலதனமும் கொடுக்கலையே அதனால தொழில் மூலதனத்துக்காக ஓ மூலஸ்தானத்திலே கொஞ்சம் கை வச்சிட்டேன் உனக்கு நான் மூலதனம் தரவில்லை எங்க கொடுத்துருக்க பத்து விரல் இரண்டு கை இரண்டு கால் அறிவு இவ்வளவும் கொடுத்திருக்கிறேன் வெளியில் சென்று பார் கால் இல்லாதவன் கற்பூரம் விற்கிறான் இடது கை இல்லாதவன் இஸ்திரி போட்டு பிழைக்கிறான் அது மாதிரி நீயும் கை கால் ஆகணும் ஆகணும்ங்குறியா நம்பிக்கையோடு போராடு வெற்றி நிச்சயம் போய் வா ஓகே அத்தா ஏதோ இந்த மட்டும் குத்தாம ஊட்டியே வர்றேன் ஆத்தான்னா ஆத்தா அதான்பா ஆத்தா மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி மடப்படியில் ஆர்டர் பண்ணியிருந்த அத அப்படியே அழிச்சிட்டு ஒரு பார்சலும் கட்டிட்டு கிளம்புறேன் உம் உழைத்து உண் ஆஹ் என்ன அத்தா பழைய கிடப்புக்கே கொண்டு வந்துச்சே